ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டம் தாலுகா NGO ஏ காலனி, அதாவது புதிய பஸ் பேருந்து நிலையத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் NGO colony. என்ட்ரன்ஸில் இருக்கிறது பி காலனி, அதுக்கு அடுத்து உள்ளே வரும்போது ஏ காலனி, ஜபா கார்டன் சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த வீடும் வீட்டு நிலவுமாக 1 ஏக்கர் 28 சென்ட் சுற்றிலுமாக வீடுகள் நிறைந்த பகுதியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பத்திரமாக அவங்கள்ட்ட இருக்கிறது வந்து வெறும் 70 சென்ட்டுக்கு தான் இருக்குது. 70 சென்ட்டுக்கு மட்டும் ஒரு 12-13 சென்ட் இந்த வீட்டடி அப்படியே மடக்கி வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து ஒரே விலை 6 கோடி. 1 ஏக்கர் 28 சென்ட் இருப்பு, 70 சென்ட்டுக்கு பத்திரம் இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஒரு சென்டோட விலை வந்து 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் இருக்கிறது. தெரிந்தவனுக்கு கண்டிப்பாக மீடியேட்டர் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏரியா இந்த இடத்தோட ரேட்டு 15 முதல் 20 லட்சம் வரைக்கும் பெர் சென்ட்டுக்கு இருக்குது. ஆனால் இது இவங்க இவ்வளவு இறங்கி வர காரணம் அப்படி பார்க்கும்போது ஒரு 15 கோடி ரூபாய் சொத்து இதில் இருக்குது. இவங்க இறங்கி வர காரணம், இது முன்னால ஒருத்தங்க கையில வந்து இருந்திருக்குது, பட்டா பேப்பர் எல்லாமே இருந்த காலத்து சொல்றாங்க. குறிப்பிட்ட டைம்ல வந்து வாரிசு இல்லாததுனால அது அப்படியே அவங்க இறந்து அப்படியே இருந்ததை அவங்க கூட உள்ளவங்க ஒரு ஆள் வந்து அப்படியே இருந்து அதில் மீண்டுமாக அதில் தொடர்ந்து அந்த இடத்துல இருந்து அனுபவப்பட்டவாக அந்த அந்த டாக்குமெண்ட் எல்லாம் இவங்க கையை விட்டு போயிட்டு எடுத்து அவங்க அதை பத்திரமாக்கியிருக்காங்க. பத்திரமாக்கி அதை அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை வச்சு தான் இப்போ அவங்க பட்டா போடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணாங்க. பட்டா இன்னும் ஆகலை போல் தெரியுது. அது அந்த அளவுக்கு இதான் சுச்சுவேஷன். இதை வந்து நம்ம பத்திரம் போடுறதுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, ஆனால் பட்டா இருந்து இல்லை. ஸோ இதை வந்து மேக்கப் பண்ணி இதை கிளியர் பண்ணி இதை போட்டுடலான்னு உள்ளவங்க மட்டும் தயவு செய்து இதில் வந்து நீங்கள் இறங்கலாம். ஏன்னா எல்லாரும் வந்து இதில் இறங்கி இதை ஜெயிக்க முடியாது. இதை ஓப்பனாக நம்ம மீடியேட்டராக இருந்தவங்க எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, நான் ஓப்பனாக சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் வந்து இதை கேட்டு பிரயோஜனம் இல்லை. இதை வந்து கிளியர் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேரே ஒரு ஹால் இருக்கும். அடுத்து ரைட்டில் வந்து ஒரு கிச்சன், லெஃப்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பெட்ரூம், ஒரு 15 16க்கு 16 பெட்ரூம். அதே போல் ரூம்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது.
இந்த மூணையும் கனெக்ட் பண்ணி ஆஸ்பெஸ்டாஸ் சீட் வந்து இருக்குது. உள்ளுக்க மரங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து ஒரு 10-50 மரத்துக்கு மேல் நிற்குது, சப்போட்டா நிற்குது, மாமரம் நிற்குது, வேப்ப மரம் எல்லாம் பெரிய பெரிய மரங்கள், நெல்லி மரங்கள், எலுமிச்சை, நாலு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க. இந்த நிலத்தோட பாதை மூணு. இதோ நீங்க பார்க்கக்கூடிய பாதை நேர் பாதையாக இருந்தாலும் ரெண்டு பக்கமும் கட்டிங் பாதை போயிட்டே இருக்கும். இந்த ஒரு பாதை மட்டும் 100 அடி பாதை கரெக்டாக இந்த லேண்ட்ல வந்து இடிச்சு நிற்கும். இந்த லேண்ட்ல தான் வந்து டச் ஆகி அது நிற்கும். வந்து இதை அவங்க இந்த இடத்த வந்து ஓப்பன் பண்ணல. நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் காமிச்சேன், அந்த சைடு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வீடாக இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து 25 அடி பாதை. இனி இன்னும் ஒரு சைடு பாதை வந்து 25 அடி பாதை இதில் டச் ஆகுது. ஆக மூன்று பாதைகள் வந்து இதில் இருக்குங்க. இதை வந்து நான் சொன்னது போல ஒரு கூட சொல்லுங்க, ஏற்கனவே ஒருத்தங்கையிலிருந்து அவங்க அதை வச்சு அதை இந்த அனுபவிச்சுட்டு இருந்து பட்டா பத்திரம் எல்லாமே இருந்து இறந்து போனாங்க. அவங்க கூட உள்ளவங்க தான் அவங்க இதை எடுத்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கிட்ட வந்து பத்திரம் ஒன்றும் இல்லாததுனால அவங்க திருப்பி வந்து இதை அனுபவப்பட்டவாக மாற்றி தன் பிள்ளைகளுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரம் தான் இப்போ இருந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்க, இடத்த காணிக்கிறோம். முடியும்னு உள்ளவங்க மட்டும் தயவு செய்து இதில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. Okay, thank you.